வணக்கம் மாணவர்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வகுப்பு tamil முதல் பருவம் இயல் 2இல் உள்ள திருக்குறள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறள் பார்ப்பதற்கு முன் சென்ற காணொளியில் நாம் பார்த்த இலக்கணத்தை நினைவூட்டுகிறேன். முதலெழுத்து, சார்பெழுத்து, சார்பெழுத்தின் வகைகள், உயிர்மெய், ஆயுதம் போன்றவற்றை பார்த்தோம். இன்றைய வகுப்பில் கற்க இருப்பது திருக்குறள். மக்கள் பயனுள்ள வகையில் வாழ வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அறநூல் தான் திருக்குறள். திருக்குறளின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக பொதுமறை என்று போற்றப்படக்கூடிய ஒரு நூல். இந்த நூலில் இல்லாத செய்திகளே இல்லை. உலகத்தில் தெரியாத விஷயங்கள், எண்ணற்ற கருத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே நூல் திருக்குறள். இந்த திருக்குறள் 7 சொற்களில் இருக்கு. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த திருக்குறளை படித்து அதன்படி நம்ம வாழ்க்கையில் நடந்து கொள்வோம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது. திருக்குறளினுடைய 3 பிரிவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் 133 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறள்ங்கிற அடிப்படையில் 1330 குறள் பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. திருக்குறளினுடைய வேறு பெயர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளில் முதல்ல நம்ம கடவுள் வாழ்த்து பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அதாவது எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம்ங்கிற எழுத்து முதல்ல இருப்பது போல், அதாவது ஆங்கிற எழுத்து முதல்ல தொடங்குவது போல் உலகத்தில் இருக்க உயிர்கள் எல்லாத்துக்கும் இறைவனே முதன்மையானவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த செயல் தொடங்கினாலும் முதல்ல கடவுளை வேண்டி தான் ஆரம்பிப்போம். அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். ஆதி பகவன்னா இறைவன். அடுத்ததா வான் சிறப்பு அப்படிங்கிற தலைப்புல திருக்குறள் பாருங்க. விண் இன்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. விண் இன்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. விண் என்றால் மழை. மழை உரிய காலத்தில் பெய்யாமல் போணுச்சுன்னா வயலெல்லாம் பயிர்கள் செழித்து வளராமல் எல்லாம் காஞ்சு போய் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் பசியும் பட்டினியுமா கிடந்து துன்புறுவாங்க. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். அடுத்த குறள் பாருங்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இது மனப்பாடம், நல்லா கவனிங்க. அதாவது மழை உரிய காலத்தில் பெய்யாம, அதாவது தேவையான நேரத்தில் மழை பெய்யாம எல்லாத்தையும் கெடுக்கிறது மழை. உரிய காலத்தில் பெய்து மக்களை வாழ வைப்பதும் அதே மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான். உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான். மாணவர்களே, அடுத்தது நீத்தார் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் இப்போ திருக்குறள் பார்க்கலாம். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதாவது மற்றவர்களால் எளிதில் செய்ய முடியாத காரியங்களை கூட செய்து முடிப்பவர் தான் பெரியர். பெரியர்ங்கிறது இந்த இடத்துல அனுபவத்தில் பெரியவங்களாக இருந்தாலும் இருக்கலாம், அல்லது வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் பெரியர்னு சொல்லலாம். அச்செயலை செய்து முடிக்காமல் இருப்பவரே சிறியர்.
முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர். அடுத்ததா மக்கட்பேறு அப்படிங்கிற தலைப்பில் 2 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் திருக்குறள் பாருங்க. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. மக்கள் என்றால் பிள்ளைகள் என்று பொருள். அதாவது தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்று இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் சொல்வதே மகிழ்ச்சி. மக்கள் அனைவருக்கும் அதுதான் இனிமை தரக்கூடியதாக இருக்கும். தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அடுத்த குறள் பாருங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இது மனப்பாடம், நல்லா கவனிங்க. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும்போது தாய் அடைந்த மகிழ்ச்சியை விட மற்றவர்கள் அவனை சான்றோன் என கூறும்போது அந்த பெற்ற மகிழ்ச்சியை விட அளவு கடந்த மகிழ்ச்சியை அந்த தாய் அடைகிறாள். தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்தபோது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். அடுத்ததா அன்புடைமை என்ற தலைப்பில் 2 திருக்குறள் இருக்கு பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இது மனப்பாடம், நல்லா கவனிங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் தனக்கே சொந்தம் அப்படின்னு நினைப்பாங்க. அன்பு இருப்பவர்கள் தன்னுடைய உடல் கூட, அதாவது எலும்பு, அந்த என்பு என்றால் எலும்பு, அந்த எலும்பு அந்த உடல் கூட பிறருக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த உடல் கூட பிறருக்கு உதவி செய்வதற்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். அடுத்த குறள் பாருங்க. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.
எதை உடம்பு என்று சொல்றாங்கன்னா, எவனுடைய மனதில் அன்பு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான உடல். அப்படி அன்பு இல்லாதவங்க உடல் எப்படிப்பட்டதுன்னு நினச்சிங்கன்னா, எலும்பை தோல் போர்த்தப்பட்ட உடல், அதாவது எலும்பே எலும்பால் போர்த்தப்பட்ட உடலுக்கு சமம். அதாவது உயிருள்ள உடலாக அது கருதப்படாது. அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். அடுத்ததா இனியவை கூறல் அப்படிங்கிற தலைப்பில் 2 திருக்குறள் இருக்கு பாருங்க. பணிவுடையன் இன் சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவுடையன் இன் சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதாவது ஒரு மனிதனுக்கு எது சிறந்த அணிகலன்னா பணிவுடையவராக இருத்தல். பணிவுடையன் அப்படின்னா பணிவுடையவராக இருத்தல். இன் சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுதல், அதாவது மற்றவர்கள் மனம் வருந்தாத வகையில் இனிய சொற்களை பேசுதல். ஆகிய இந்த இரண்டும் தான் ஒரு மனிதனுக்கு சிறந்த அணிகலன்கள். மற்றவையெல்லாம் அணிகலன்கள் இல்லை. பணிவும் இன் சொல்லுமே ஒருவருக்கு மிகச் சிறந்த அணிகலன்கள் ஆகும். மற்றவை அணிகலன்கள் ஆகா. அடுத்த குறள் பாருங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இது மனப்பாடம், நல்லா படிங்க. அதாவது ஒரு மனிதன் ஏராளமான இனிய சொற்கள் இருக்கும்போது, இன்னா சொல் அப்படின்னா கடுமையான சொற்கள், இனிய சொற்கள் நிறைய இருக்கும்போது கடுமையான சொற்கள் பேசுவது எதற்கு சமம் அப்படின்னா, கனி இருக்கும்போது, அதாவது இனிமையான சுவையான பழம் இருக்கும்போது காயை உண்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்கு சொல்லியிருக்காங்கன்னா, இனிய சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்கள் பேசுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதை போன்றது. மாணவர்களே, இந்த திருக்குறளில் மனப்பாட பகுதியை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. மாணவர்களே, இந்த திருக்குறளை நல்லா படித்து எழுதி பாருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உரைநடை பார்க்கலாம். நன்றி மாணவ செல்வங்களே.